அவ்வளவு கோவம் வரும் அவனுக்கு அதனால நான் பசு தான் விலை கொடுத்து வாங்கினேனே தவிர இந்த கன்றுக்குட்டியை நான் வாங்கவில்லை இங்க வா இவன் சா- இவன் இட்டுட்டு போலாம் காலை டிஃபன் ஐம்பது இட்லி சாப்பிடுவான் நான்லாம் வந்து எங்க ஆத்துக்காரி இவனுக்கு இவனுக்கு வடிச்சு கொட்ட முடியாது மரியாதையை விட்டு வந்து.
கோவக்குறி ஆ. ஆ, ஆ. ஐயோ முடியாது
ஐயா வேணாம் ஐயா என் புருஷனை போயிங்கன்னா என் பிள்ளையை விட்டுட்டு என்னால இருக்க
ஆ?
ஐயா
இவன் சாப்பிடறதுக்கெல்லாம் நம்மளால வடிச்சு கொட்ட
முடியாது ஐயா
ஐயர்வார் அதாவது மாடு தான் வாங்கினீங்க கண்ணுட்டி ஃப்ரீயா தானே வருது கண்ணுட்டி ஃப்ரீயா தானே
முடியாதப்பா
ஐயா என் பிள்ளைக்காக நீங்க எதுவும் பண்ண வேணாம்.
வருது ஏன் கூட்டிட்டு போங்களாம்
கம்முன்னு போயிடு மனச்சி ஆ.
என் பிள்ளைக்காக எதுவும் பண்ண வேணாம் எனக்கு கொடுக்கிற சாப்பாட்டையே என் பிள்ளைக்கு நான் கொடுத்துக்கிறேன் ஐயா
ஆஹா.
ஆ.
நாங்க ரெண்டு பேரும் பகிர்ந்து சாப்பிட்டுக்கிறோம்
வர்றேன். உனக்கு கொடுக்கிற சாதத்தை அந்த சுல்லுக்கு கொடுத்துட்டா உன்னை நான் வேலை செய்ய என்ன தெம்பு இருக்கும்? இல்ல வீட்டு வேலை
எப்படி விரல் எப்படி அப்படிதான் போகுதோ தெரியும் ஐயா சுவாமி எங்க அம்மாவால முடியலன்னா உங்க மனைவிக்கு நான் வேலை செய்யறேங்க.
இல்ல வீட்டு வேலை செய்வதற்கு என்ன உனக்கு தெம்பு இருக்கும் மரியாதையை விட்டு வந்தேன் ஏன் நீ என்ன வேலை செய்யற?
ஏய்,
ரெண்டு மிரட்டுவாங்கடா
மரியாதையா விட்டு வந்துரு மரியாதையா விட்டு வரியா இல்லையா முடியாது முடி முடியாது முடியாது
இல்லை ஐயா முடியாது. முடியாது முடியாது
நாராயணா
முடியாது
முடியாது
கோவிந்தா
முடியாது
முடியாது முடியாது ஐயா
கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா
ஓடி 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 வா. ஓ.
ஐயா நான் கும்பிடுகிறேன் உன்னை.
இன்னைக்கு மரியாதை விட்டு வந்து
உன் காலை பிடிக்கிறேன் அந்தனே. நான் பெற்ற செல்வமே உன்னை எப்படி நான் விட்டுட்டு இருப்பேன் கண்ணாடா என் அங்கமும் தவிக்குது ஐயாவி சோறுது அத்தனை எனக்கு இருக்கிறது ஒரு பிள்ளை ஐயா என் பிள்ளையை விட்டுட்டு என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது ஐயா என் பிள்ளை இல்லைன்னா ஆமா ஐயா உன் காலை பிடிச்சிக்க.
மரியாதை விட்டு வந்து ஆஹா. ஆ, அதனால காசு கும்பிடுறியா ஆ? ஏய், நீ யாரை கும்பிடுகிற யார் காலில் விழுகிறாய்? நீ யாரை கும்பிடுகிற யார் காலில் விழுகிறாய்? யார் காலில்?
கோவிந்தா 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 நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா கோவிந்தா அம்மா அம்மா நாராயணா கோவிந்தா
ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா என்னடா இப்படி வா, இப்படி வா.
வேணாம் இரு பாவுங்க சும்மாதான்
போய் வா. வாம்மா. அப்புறம் நான் எப்ப அடி வாங்கிட்டான் அந்த மாடு.
அம்மா கூட புள்ள வராதே போவா.
அட கேக்குறேன்.